கடைசி 2 டிஜிட் ஜீரோவாக வச்சிடாதீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட் கடைசி அந்த 2 நம்பர் ஜீரோவாக இருந்தது அப்படின்னா கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கிரவுண்டிங் ஆகிடும். இல்லை வேறு யாரோ ஒருத்தர் உங்கள் எஃபர்ட்டை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. 239 அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஏஞ்சல் நம்பர்னு வச்சுக்கிறோம். அந்த ஏஞ்சல் நம்பர் கடைசி 2 டிஜிட்டாவோ இல்லை அந்த மொபைல் நம்பர்ஸ்குள்ளே ஏதோ ஒரு பாகத்தில் வர மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் பார்க்குறது என்னென்னா, மொபைல் நம்பரோட அந்த 10 நம்பரோட டோட்டல் என்னவா இருக்குது, அது என் டேட் ஆஃப் பர்த்துக்கு சரியாக வருமா? ஆமாம், அது பேசிக். அது முதல்ல அது பூர்த்தி ஆச்சுன்னா தான் உள்ளே இருக்க நம்பர்ஸே பார்க்கணும். மொபைல் நம்பருக்கும் ஒன்ஸ் நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு வேலிடிட்டிலாம் கிடையாது. அது உங்களோடையே கூட சேர்ந்து ட்ராவல் ஆகும். அடிக்கடி அதை வந்து மாற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா ஒரு மொபைல் நம்பரை நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டும் இருக்க முடியாது, அது நல்லாவும் இருக்காது. ஒரு பிஸ்னஸில் இருக்காங்கன்னா ஒரு தடவை செலக்ட் பண்ணி பக்காவாக பண்ணியாச்சுன்னா அந்த மொபைல் நம்பரை காலம் ஃபுல்லாக அவங்க எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ வந்து ஃபோன் நம்பர் மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கூட எங்களுக்கு எந்த நம்பர்ஸ் கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் ஃபோன் நம்பர்ஸ் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் இல்லை நம்ம நினைச்ச காரியங்களை ஜெயமா மாற்றி கொடுக்குமா அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் பிரசன்ன ஜோதிடர் Dr.Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஃபோன் நம்பர்ஸை வச்சு நம்ம நிறைய பதிவுகள் வந்து மக்கள் கொடுத்துருக்கோம் சார். அதை நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்றது நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லியிருக்கிறாங்க, நம்மக்கிட்ட நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த ஃபோன் நம்பர்ஸ் வெறும் நம்பர்ஸ் தானே, முதல்ல நம்ம எபிசோட் பண்ணும்போது இது வெறும் நம்பர்ஸ் தானே அப்படின்னு இருந்தது. பட் அந்த ஃபோன் நம்பர்ஸ் நம்ம நினைச்ச காரியங்கள் இல்லை நமக்கு தேவைப்படக்கூடிய காரியங்களை ஜெயமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கா சார் அந்த நம்பர்ஸ்க்கு?
நிச்சயமாக உண்டு. பொதுவாக நம்பர்ஸுக்கே நம்ம நம்பர்ஸை வச்சு எவ்வளவோ விஷயங்கள் செய்யலாம், நிறைய விஷயங்களை இயக்கலாம், நிறைய விஷயத்த நமக்கான வேலைகளை நம்ம சாதிச்சுக்கலாம்.
ம் ம்
அப்போது ஒரு மொபைல் நம்பர் ஏன் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம மொபைல் நம்பர் தான் நமக்கு அடையாளம்.
ம்
நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்பர் தானே முதல்ல போதும் ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு. இன்றைக்கி இருக்கிற நவீன உலகத்தில் இதுக்கு முன்னாடி லேண்ட்லைன் ஃபோன் வச்சுருந்தோம், யார் எங்கே பேசுகிறோம்னே தெரியாது.
கண்டிப்பா.
ரிசீவர் எடுத்து கேட்டால் தான் ஓ இன்னார் பேசுகிறாங்கன்றதே நமக்கு தெரியும். இப்போ அப்படி இல்லை, நமக்கு முன்னாடி நம்ம நம்பர் தான் நமக்கு ட்ராவல் பண்ணுது. ஒரு பிஸ்னஸ் கார்டே எடுத்துக்கிடுவோம். அந்த பிஸ்னஸ் கார்டில் நம்பர் தான் முதல்ல எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுது. பேருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது ஃபோன் நம்பர் தான்.
ம்
அட்ரஸ் கிட்ரஸ் எல்லாம் கூட அப்புறம் தான், மெயிலெலாம் கூட இன்றைக்கி 3வது இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ ஒரு நம்பருக்கு அதிகப்படியான வலிமை உண்டு.
ஒரு நம்பருங்கிறது நம்ம ஏதோ சாதாரணமாக அது ஒரு நம்பர் தானே அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒரு வடிவம். ஒரு ஒரு நம்பரும் ஒரு மந்திரம். அந்த வடிவம் நமக்குள்ள சில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால தான் நம்ம கண்ணு எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் முதல்ல நம்பரை தான் பார்க்கும். ஒரு கார் நம்பருக்கு நம்ம அதனால தான் அவ்வளோ முக்கியத்துவம் தரோம்.
ம்.
ஒரு கடை நம்பருக்கு, ஒரு வீட்டு நம்பருக்கு, நம்மளோட பிறந்த தேதிக்கு, இது மேலே ஈர்ப்பு இல்லாதவங்க, கடவுள் மேலே கூட நம்பிக்கை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்பர் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க ரொம்ப குறைவு. அப்படி இருக்கிறனால தான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க கூட தான் கார் நம்பரை ஒழுங்காக அமைச்சுப்பாங்க.
ம்.
இல்லை தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேன்சி நம்பராக, ஒரு ஃபேவரட் நம்பரில் கார் நம்பர் அமைச்சுப்பாங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தில் Mobile Number அதில் முதன்மை. அப்போ இந்த Mobile Number முதல்ல எப்படி இருக்கணும், இல்லை எப்படி அமைச்சுக்கணும், அதை பார்க்கலாம். இப்போது 10 நம்பர் இருக்குது. நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் 10 டிஜிட் கொண்டது ஒரு Mobile Number. இந்த 10 நம்பரில் முதல்ல இருக்கக்கூடிய அந்த 8 நம்பரை ஒரு செட்டாகவும், கடைசியாக இருக்கக்கூடிய 2 நம்பரை ஒரு அளவாகவும் நம்ம வச்சுக்கிடுவோம். இந்த 8 நம்பர் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம என்னெல்லாம் கடந்து வந்திருக்கோம், நம்ம லைஃப் எப்படியெல்லாம் வந்து ஒரு ரைடு போயிட்டு வந்திருக்கு, ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடாக இருந்ததா, ஸ்மூத்தாக இருந்ததா, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு 8 நம்பர் சொல்ல வரும். இல்லை நான் எப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வந்தேன், எப்படி இருந்தேன், இதெல்லாத்தையும் 8 நம்பர் சொல்லிடும். மிச்சம் இருக்கிற 2 நம்பர், அந்த கடைசி 2 நம்பர் இருக்கு இல்லையா, இதை இயக்குனா தான் நம்மளோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்க முடியும். அதனால தான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், இந்த கடைசி நம்பரில் மேக்ஸிமம் 0 வைக்காதீங்க. அந்த கடைசி 2 டிஜிட் 0வாக வச்சிடாதீங்க.
ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட் கடைசி அந்த 2 நம்பர் 0வாக இருந்தது அப்படின்னா கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கிரவுண்டிங் ஆகிடும். இல்லை வேறு யாரோ ஒருத்தர் உங்கள் எஃபர்ட்டை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ கூடுமான வரைக்கும் கடைசி 2 டிஜிட்டை 0வாக வைக்காதீங்க. அப்போ வேறு எந்த டிஜிட் வேணாலும் வைக்கலாமா? 0வை தவிர்த்து வேறு எது இருந்தாலும் மினிமம் கேரண்டி, ஓரளவுக்கு மினிமம் கேரண்டி. என்கிட்ட அந்த எபிசோடு பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்ன ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன கரெக்ட் தான், என்னோடய கடைசி நம்பர் 0, நான் போடுற எஃபர்ட் வானளவுக்கு எஃபர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு அதுக்கான ஊதியம் எனக்கு கிடைக்கல, என்னோட எஃபர்ட்டை இன்னொருத்தர் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க, அது உண்மைதான். அதனால் நான் இப்போ இந்த 0ங்கிற எண்டிங் உள்ள நம்பரை நான் மாற்றிடுறேன். சரி, மாற்றிடுறேங்கிற தீர்மானம் சரி, இது என்ன நம்பராக மாற்றிக்கணும்?
ம். அதுதான் அடுத்த கேள்வியா இருக்கும். ஏன்னா வந்து நாங்க வந்து இப்போ வந்து ஃபோன் நம்பர் மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கூட எங்களுக்கு எந்த நம்பர்ஸ் கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
பொதுவாகவே இப்போ எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அவேர்னஸ் என்ன அப்படின்னா, ஏஞ்சல் நம்பர்னா என்ன, எனக்கு ஒரு அதிர்ஷ்ட நம்பர் இருக்கா அப்படிங்கிறது.
ம். ம்.
எல்லாரும் கேட்குறது என்ன, 111, 222, அப்போ 222ல் நம்பர் அமைச்சிக்குவா, 333ல் நம்பர் அமைச்சிக்குவா, இதெல்லாம் பொதுவாக இருக்கக்கூடிய ரிப்பிட்டேஷன் நம்பர்ஸ் இல்லை ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்தாமலாம் இல்லை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அது எனக்கு எந்த அளவுக்கு செய்ய போகுது, இல்லை எந்த அளவுக்கு செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பொதுவாக இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம பயன்படுத்துகிறத விட என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்குது. ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் நிச்சயமாக இருக்கும். அது ஒன்று போல் அமையவே அமையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏஞ்சல் நம்பரை முதல்ல உங்கள் மொபைல் நம்பருக்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 239 அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஏஞ்சல் நம்பர்னு வச்சுக்கிறோம். அந்த ஏஞ்சல் நம்பர் கடைசி 2 டிஜிட்டாவோ இல்லை அந்த மொபைல் நம்பர்ஸ்குள்ளே ஏதோ ஒரு பாகத்தில் வர மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் பார்க்குறது என்னென்னா, மொபைல் நம்பரோட அந்த 10 நம்பரோட டோட்டல் என்னவா இருக்குது, அது என் டேட் ஆஃப் பர்த்துக்கு சரியாக வருமா? ஆமாம், அது பேசிக். அது முதல்ல அது பூர்த்தி ஆச்சுன்னா தான் உள்ளே இருக்க நம்பர்ஸே பார்க்கணும். இப்போ நான் வந்து 9ஆம் தேதியில் பிறந்திருக்கேன், எனக்கு 5ங்கிற டோட்டலில் ஒரு நம்பர் இருக்குன்னா இது மினிமம் கேரண்டி. அந்த 10 நம்பரையும் 10 டிஜிட்டையும் கூட்டி வரும்போது 5ங்கிற டோட்டல் இருந்ததுன்னா அது மினிமம் கேரண்டி. ஆனால் அது மட்டுமே போதாது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஜிட் அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கடைசியில் இருக்கக்கூடிய அந்த 2 டிஜிட் ரொம்ப முக்கியம். அதில் நான் சொல்லக்கூடிய உங்களுக்குன்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பரில் அந்த நம்பர் காம்பினேஷனில் ஒரு 2 காம்பினேஷன் அதில் இருந்துட்டால் கூட போதுமானது கடைசி 2 டிஜிட்டில். இப்போ சப்போஸ் நான் சொன்ன மாதிரி 239 அப்படின்னு ஒரு காம்பினேஷன் இருக்குன்னா 1 2 3யோ இல்லை 3 9ஓ இல்லை 9 3யோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கடைசி 2 டிஜிட்டில் அமைஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக உங்கள் மொபைல் நம்பர் உங்களுக்கான நம்பராக செயல்படும். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துக்கு ஒரு வேலையாக போகிறீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் உங்களுக்கு முன்னாடியே ஒரு வேலையை முடித்து ரெடியாக வச்சுருக்கோம் அந்த இடத்துல.
ம்.
நீங்கள் போய் அதை போயிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியது மட்டும்தான் பாக்கியாக இருக்கும். ஸோ இந்த நம்பர்ஸ் எவ்வளோ நாள் சார் வேலை செய்யும்? நீங்கள் பிறப்பு முதல் உங்கள் நம்பர் எப்படி உங்கள் கூடவே ட்ராவல் ஆகுதோ மொபைல் நம்பருக்கும் ஒன்ஸ் நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு வேலிடிட்டிலாம் கிடையாது. அது உங்களோடையே கூட சேர்ந்து ட்ராவல் ஆகும். அடிக்கடி அதை வந்து மாற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா ஒரு மொபைல் நம்பரை நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டும் இருக்க முடியாது, அது நல்லாவும் இருக்காது. ஒரு பிஸ்னஸில் இருக்காங்கன்னா ஒரு தடவை செலக்ட் பண்ணி பக்காவாக பண்ணியாச்சுன்னா அந்த மொபைல் நம்பரை காலம் ஃபுல்லாக அவங்க எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்படி ஒரு மொபைல் நம்பர் அமைச்சிக்கிறது நல்லது. அப்போ மிச்சம் இருக்கிற அந்த 8 டிஜிட் என்ன சொல்ல வந்திருக்கு அப்படின்னா, நிச்சயமாக நான் பார்த்த வரைக்கும் என்னோடய அனுபவத்தில் மேக்ஸிமம் இவங்க லைஃப் எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்காங்கன்றதை அந்த 8 டிஜிட் அப்படியே படம் போட்டு வெளிச்சம் போட்டு காமிச்சிரும். என்ன விஷயம்லாம் கடந்து வந்திருக்காங்க, ஏகப்பட்ட ஜீரோஸ் உள்ளே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இவங்க வந்து பணத்தை பெரிய லெவலில் லாஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு சில காம்பினேஷன்ஸ், சில நம்பர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அது யாருக்கு இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி தான் அது வேலை செய்யும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 3 and 8 combination mobile நம்பருக்குள்ளே இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல, அது ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி கடைசியில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆக்சிடெண்ட்டை சந்திச்சிருக்காங்க யாரோ ஒருத்தர்.
ம்.
இல்லைன்னா அவங்க வீட்டுக்குள்ளே சூசைடல் டெண்டன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை பெராலிட்டிக் டிஸார்டர் வந்திருக்கு, இல்லை வரப்போகுது அப்படிங்கிறத அப்படியே ரொம்ப வெளிப்படையாக சொல்லும். இது இந்த காம்பினேஷன் ஒருத்தருக்கு இருக்குது, இந்த மாதிரி ஒரு நம்பர் காம்பினேஷன் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க ஃபேமிலிக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இப்படி எனக்கு ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா, ஒரு கிளைண்ட்டு அவங்க அந்த பெண்மணி தான் எனக்கு கால் பண்ணாங்க. சார், என்னோட கணவரோட நம்பரில் 38 அப்படின்னு ஒரு காம்பினேஷன் இருக்குது.
ம்.
ரொம்ப சமீபத்தில் அவர் வந்து ஒரு பேராலிட்டிக் டிசார்டர் வந்து இறந்துட்டார் அப்படின்னாங்க. திருப்பூரோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து பேசினாங்க. அப்போ நான் கேட்டேன், இது எப்போ எடுத்தார் இந்த நம்பரை? அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க ஃபோன் பண்ணது வேறு எதுக்கும் இல்லை, அப்பாயின்மெண்ட் வாங்குறதெல்லாம் அப்புறம். இந்த தகவலை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணுங்கிறக்காகவே நான் அடித்தேன் உங்கள் ப்ரோக்ராமை பார்த்துட்டு அப்படின்னாங்க.
ம்.
இந்த 38ங்கிற காம்பினேஷன் உள்ள ஒரு நம்பரை இவராக போய் வாலண்டியராக போய் வாங்கினார்.
ம்.
அது வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே 38 பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நம்பரை வாங்கினார். ஃபோன் நம்பருக்குள்ளே வந்த உடனே கொஞ்ச நாளில் நல்லா இருந்த மனிதருக்கு திடீர்னு பேரலிட்டிக் டிசார்டர் வந்துருச்சு. இன்றைக்கி இறந்தே போயிட்டார். இப்போ அந்த நம்பர் யார் வச்சிருக்கா அப்படின்னா, அவர் இறந்ததுலேருந்து அந்த நம்பரை யாரும் தொடுறதில்ல, தயவுசெய்து அந்த நம்பரை யாரும் யூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது இந்த நம்பர் அவ்வளோ எஃபெக்டிவாக வேலை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் எஃபெக்டிவாக வேலை செய்யும்.
ஏன்னா அது வெறும் ஃபோன் நம்பர் தானே அப்படின்றது இவ்வளோ பெரிய பாதிப்பையும் வந்து கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்கும். சில பேர் காராக வாங்கியிருப்பாங்க, 38ன்னு இருக்கிற மாதிரி ஒரு நம்பர் வாங்கியிருந்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த நம்பருக்குள்ளே 38 இருந்திருக்கும். இதெல்லாம் பிற்காலத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது. சரி, இது வாங்கின உடனே அந்த மாதிரி நடக்குமானா அப்படி இல்லை. அவர் டைம் வீக்காக இருக்கும் போது தான் நம்பர் வேலை செய்யும். நம்பர் எல்லா நேரத்துலையும் வேலை செய்யாது. ஒருத்தரை தள்ளி விடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அவருக்கு வீக்கான ஒரு டைம்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த நேரத்தில் தன்னோட கடமையை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடும். அதுக்கு நீங்கள் வழி கொடுக்காதீங்க. உங்கள் விதியை சில இடத்துல நம்மளால் மதியை வச்சு கொண்டு வெல்ல முடியும். அதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இது நான் சொல்கிறது. ஸோ அதை சொல்லணுங்கிறக்காகவே நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் சார் அப்படின்னாங்க. சரி, இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படி சில காம்பினேஷன்ஸ் இருக்குது. அந்த காம்பினேஷன்ஸ் இருக்குது. சில இடத்துல 3 and 6 combination phone நம்பருக்குள்ளே இருக்கும். நிச்சயமாக ஒரு புது தம்பதியாக இருக்காங்க, இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை லேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
எல்லாமே சரியாக இருக்கும், எல்லா ஃபேக்டர்ஸும் மெடிக்கல் ரீதியாக ரொம்ப சரியாக இருக்கும். ஆனால் குழந்தை கொடுக்குறத ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த ஃபோன் நம்பருக்குள்ளே யாரோ ஒருத்தர் ஃபோன் நம்பரில் இருந்துட்டால் கூட அந்த வேலையை பார்த்துரும். சில பேர் ஃபேன்சியாக வாங்குறேங்கிற பேரில் 36 36 36ன்னு வாங்கியிருப்பாங்க. ரொம்ப அதிக காலம் தள்ள போகுதுன்னு அர்த்தம். இதில் ஒருத்தருக்கு வேணால் ஃபேவரட்டாக இருக்கலாம் அந்த 36ங்கிற நம்பர், ஆனால் இன்னொருத்தருக்கு நிச்சயமாக அது ஒரு பாதிப்பை கொடுக்காம போவே போகாது. அதே மாதிரி 8 நிறைய நம்பர்ஸ் ஃபோன் நம்பருக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு மன பாதிப்பில் இருக்காங்க வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தர். நான் வந்து அந்த மாதிரி யாராவது கிளைண்ட் அந்த மாதிரி 8 நிறையா இருக்கிற மாதிரி ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா நான் கேட்குற முதல் கேள்வி, உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ மனநிலையில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, தூக்கத்தில் ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னா, ஆமாம் சார், தூக்கத்தில் பெரிய லெவலில் தொந்தரவு இருக்குது, அவங்க தூங்கிய பல நாள் ஆகுது அப்படின்னு சொல்ல வரவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது ஒரு நம்பர் அந்த என்ன பாதிப்பில் அவங்க இருக்காங்கன்றதை ஈஸியாக சொல்லிடும். கடைசியில் இருக்கிற அந்த ரெண்டு நம்பர் இவங்க தப்பிக்க போகிறாங்களா இல்லையாங்கிறத ஈஸியாக சொல்லிடும். அப்போது ஒரு நம்பரை அமைக்கும் போதே நமக்கான சரியான நம்பரில் அமைக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அவங்க அப்பா அம்மாவோட வந்திருந்தாப்புல, அவர் ஒரு மொபைல் நம்பர் வச்சுருக்காங்க. அது அவரே வாலண்டியராக என்ன பண்ணார், சார் என்னோடய மொபைல் நம்பர் கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்தா அந்த மொபைல் நம்பரில் ஏகப்பட்ட இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நம்பர்ஸும் இருக்குது. 5ங்கிற நம்பர் ஒரு இடத்துல கூட இல்லை.
ம்.
எல்லா இடத்துலையும் பார்த்தா 6 இருக்குது, 9 இருக்குது, எல்லா நம்பர் காம்பினேஷன் இருக்குது. 5 ஒரு இடத்துல கூட ரிப்பீட் ஆகலை. நான் சொன்னேன், நிச்சயமாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அந்த காலேஜ் பையன்கிட்ட, ஆனால் நான் இப்போ உங்கள் அப்பா அம்மா வச்சுக்கிட்டு இந்த கேள்வி நான் கேட்க முடியாது அப்படின்னு. சரி சார், நான் தனியாக வந்து கேட்குறேன் அப்படின்னு. நான் அந்த பையன்கிட்ட இருக்கும்போது கேட்டது என்ன அப்படின்னா, உனக்கு நிச்சயமாக ஒரு காதலோடு நின்றுருக்காது, 2-3 காதல் ஓடி இருக்கும் அப்படின்னு. ஆமாம் சார், கரெக்டு தான் சார். இப்போ எத்தனைப்பா போயிட்டுருக்கு? என்ன இப்போ 4வது போயிட்டுருக்கு சார். சரி, வாழ்க. இது எப்படி சார் கேட்டீங்க அப்படின்னா, 5ங்கிற நம்பர் மொபைல் நம்பருக்குள்ளே எங்கேயுமே இல்லை அப்படின்னா நிச்சயமாக இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு அது ரிப்பீட்டாக அவங்களுக்கு நடக்கிற மாதிரி இந்த கிரகங்கள் ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்துட்டு போயிடும். அப்போ 5ங்கிற நம்பர் ஒரு தடவையாவது உள்ள மொபைல் நம்பருக்குள்ளே இருக்கணுமா அப்படின்னா இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா பல தரப்பட்ட, இல்லைன்னா பல இடத்துல இருந்து ஒரு சான்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கலைங்கிறதெல்லாம் அப்புறம் சரி, அது அந்த ஏஜ், அதனால் அது ஒன்றும் இந்த ஏஜில் தான் வந்து அவங்க நிறைய உலகத்தை நிறைய பார்க்க முடியும். நானும் ரொம்ப அதை சிரிச்சுக்கிட்டே கேட்டேன். அந்த பையனும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அதுக்கான பதிலை சொன்னான். இது எப்படி கண்டுபிடிச்சிங்க சார்? அப்படின்னா, இப்படி தான் பார்த்தேன் நான். ஸோ இது வந்து நமக்கு அது விளையாட்டாக தெரியும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு நம்பர் அவ்வளோ விஷயத்தை செய்யுதுங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அப்போது நம்ம நம்பரை அமைக்கும் போதே நம்ம பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்பர் இருக்கணும். நமக்குன்னு ஒரு ஹெச்டி கிரகம் இருக்கும் நம்மளோட ஹாரோஸ்கோப்பில், ஒரு அதிக பாகை பெற்ற கிரகம்னு ஒன்று இருக்கும். அந்த கிரகத்தோட நம்பர் அந்த ஃபோன் நம்பருக்குள்ளே இருக்கிறது நல்லது. அப்படி இருந்ததுன்னா அந்த நம்பர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நம்பர் சில வேலைகளை செஞ்சு கொடுக்கும். நம்ம நினச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில வேலைகள் அந்த நம்பர் செஞ்சிடும். ஸோ இப்படி நம்ம கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கலாம். அப்புறம் நமக்கு சப்போஸ் நம்மளோட சார்ட்டில் 5, 9 ஒரு கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகத்துக்கு உண்டான நம்பர்ஸும் அந்த நம்பருக்குள்ளே இப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஒரு நம்பரை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் நம்பர் தானே அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். ஒரு மொபைல் நம்பரை நான் அதை அமைச்சு கொடுக்குறதுக்கு சரியாக எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், லாஸ்ட் 2 டிஜிட் என்னவாக இருக்கணும், ஃபஸ்ட் 2 டிஜிட் என்னவாக இருக்கணும், இப்படியெல்லாம் காம்பினேஷன்ஸ் நான் கொடுக்குறதுக்கே நான் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும்.
ம்.
ஒரு கன்சல்டிங் நான் கொடுக்குறேன்னா அதுக்கு நிறைய நான் செட் ஆஃப் இதெல்லாம் எடுத்துகிட்டு சிம்பிளாக புரிகிற மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்படி ஒரு டோட்டலில் வச்சுக்கோங்க, இந்தந்த நம்பர்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நம்பர் அமைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ஒரு நம்பர் வந்து அமைக்கிறதுனால இவ்வளோ மேஜிக் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நான் கூட ஒரு விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது கேள்விப்பட்டோம். ஒரு நம்பர் வச்சு அவன் வாழ்க்கையில அரியர் வச்சதை கிளியர் பண்றதுக்கான ஒரு ஆயுத்தத்தையும் அந்த நம்பர் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு. ஏன்னா வந்து இந்த நம்பர்ஸ் இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கோம் சார். இந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்லலாம்.
ம்.
இப்போது நம்ம எங்கே போனால் பித்தந்தெளிங்கிற ஸ்டேஜில் சில பேர் இருப்பாங்க. அதில் ஒரு பையன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இல்லை, யூஎஸில் படிக்கிறாப்புல.
ம்.
அந்த பையன் வந்து யூஜி டிகிரிக்கே யூஎஸில் போய் படிக்கிறதுக்கு போயிட்டாப்புல. நல்ல மார்க் தான், ஸ்கூலிங் லெவலில் நல்ல மார்க் எடுத்துகிட்டு யூஜி படிக்கிறதுக்கே பிஎஸ் அப்படிங்கிற படிப்பு படிக்கிறதுக்கு, பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் படிக்கிறதுக்கு யூஎஸ் போயாச்சு. அவருக்கு என்னமோ ஏதோ மற்ற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோடு உட்காந்து படிக்கும் போது சில எல்லா எக்ஸாம்ஸும் கடந்து வந்து கடைசியில் ஃபைனலில் வந்து மாட்டிக்கிட்டார். அவரால் கிளியர் பண்ண முடியல. ரொம்ப ஒரு திணறலான ஒரு கண்டிஷனில் தான் இருந்தாப்புல. அவருக்கு நான் கொடுத்த சொல்யூஷன் ரொம்ப சிம்பிள். ரூம்குள்ளே சில நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் ரூமில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கட்டும், ப்ளஸ் உங்கள் மொபைல் நம்பர் இப்படி அமைச்சிக்கிங்க அப்படின்னு நான் இங்கேருந்து எழுதி கொடுத்தேன். இந்த மாதிரி ஒரு மொபைல் நம்பர் உங்கள்கிட்ட கையில் இருக்கணும். சார், மொபைல் நம்பரை மாற்றினா நான் பாஸ் ஆகிடுவேனா? நீங்கள் மாற்றுங்க, மிச்சதெல்லாம் அப்புறம் பேசுவோம். எக்ஸாம்ஸ் எப்போ நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். முடிச்சுட்டு எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு எனக்கு பேசுங்க. அந்த பையன் பாஸ் ஆகிட்டாப்புல. அந்த நம்பரை மாற்றினதுக்கப்புறம், மொபைல் நம்பரை மாற்றினதுக்கப்புறம் இருக்கிற எல்லா எக்ஸாம்ஸையும் கிளியர் பண்ணி, ஏன்னா அங்கே வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற சிஸ்டம் மாதிரி அங்கே கிடையாது, கொஞ்சம் சிஸ்டம் வேறையான ஒரு சிஸ்டம்.
ம்.
அங்கே கம்பீட் பண்ணுறதும் கொஞ்சம் டஃப்பான ஒரு வேலை தான். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேரும் அந்த இடத்துல வந்து படிக்கிறாங்க அந்த யூனிவர்சிட்டியிலன்றப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டஃப் பேப்பர்ஸ் தான் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, சார் இந்தியாவில் இருக்க ஐஐடிலாம் ஒன்றுமே கிடையாது சார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்தளவுக்கு இங்கே டஃப்பாக இருக்குது சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது அது அவங்களுக்கு உட்பட்டது அது. ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அதில் அப்படின்னா, என்னோடய அனுபவம் அதில் என்ன அப்படின்னா, ஒரு நம்பர் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில், ஏன்னா அவருக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. சரி எப்படி நம்ம இங்கே உட்காந்து எக்ஸாம்ஸ் இன்னும் நிறைய எழுத போகிறோம் போல இருக்குன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். நான் சொன்னேன், இல்லை பாஸ் பண்ணிடலாம், don't worry, இந்த நம்பரை மட்டும் மாற்றுங்க. ஏன்னா ஒரு படிக்கிற பையனை போய் நான் வேறு எந்த வேலையும் வாங்க முடியாது.
கண்டிப்பா.
நீங்கள் இதை செய்யுங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அமெரிக்காவில் இருந்துட்டு எங்கே போக முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம். <laughs>
ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இந்த மொபைல் நம்பரை நான் சொல்கிற மாதிரி ஆனால் இருக்கணும், கையில் இருக்கணும், இதை மட்டும் செய்யுங்க. அதை வந்து எக்ஸாம்ஸுக்கு அப்ளிகேஷன் போடும்போது திருப்பி அதெல்லாத்தையும் ரீஐட்ரேட் பண்ணி பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு நீங்கள் என்ன நினச்சி வந்தீங்களோ, இப்போ எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுமா, எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிடுவீங்க அப்படின்னா அதே மாதிரி நடந்துருச்சு. இன்னொரு சுவாரஸ்யமான அனுபவம், ஒருத்தர் ஒரு இடத்த கையில் வச்சுட்டு இருக்காரு, நல்ல இடம் தான், அந்த இடம் விற்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக சுற்றி சுற்றி வர்றாரு, அவருக்கு அந்த இடம் கையை விட்டு போக மாட்டேங்குது. அந்த இடம் விற்றாருன்னா அதில் கொஞ்சம் காசு வரும், அந்த காசை வச்சுட்டு கொஞ்சம் வேறு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, வேறு லைஃப்பில் சில வேலைகள் செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அது நடக்கவே மாட்டேங்குது. இடத்துல வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது, பேப்பர்ஸ் ரீதியாகவோ டாக்குமெண்ட்ஸ்லேயோ எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில் என்கிட்ட வந்தார். நான் சொன்னேன், உங்கள் மொபைல் நம்பரை நான் சொல்கிற மாதிரி மாற்றிருங்க, அந்த மொபைல் நம்பரை மாற்றுங்க, இடம் விற்றுரும் அப்படின்னா. சார் என்ன சார் இது வரைக்கும் இடத்துல பிரச்சனை இருக்குது, இடத்துக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுவாங்க, இப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் செய்யாத விஷயமே இல்லை, எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன். நீங்கள் என்ன ரொம்ப சாதாரணமாக ஃபோன் நம்பரை மாற்றுங்கிறீங்க, இதுக்கும் இடத்துக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குது? நான் சொல்கிற காம்பினேஷனில் மொபைல் நம்பரை வைங்க. அந்த மொபைல் நம்பரை மாற்றினதுக்கப்புறம் அந்த மொபைல் நம்பர்லேருந்து உங்கள் லேண்டு சம்மந்தமாக எல்லார்ட்டையும் பேசுங்க, இந்த இடத்த விற்று கொடுத்துரும் பாருங்க. அவர் என்கிட்ட பார்த்துட்டு போய் முதல்ல மொபைல் நம்பரை மாற்றினார்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 மாதத்துக்குள்ளே அந்த இடம் வித்துருச்சு. 4 வருஷமாக இடம் விற்காத இடம் ஒரு மாதத்துக்குள்ளே அட்வான்ஸை வாங்கிட்டார். அந்த இடம் சோல்ட் அவுட். அந்த இடத்தையும் சேல் பண்ணிட்டார், ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சிட்டாரு. அவர் இன்றைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணால் கேட்குற ஒரே ஒரு ஆச்சரியமான விஷயம், சார் ஒரு ஃபோன் நம்பர் ஒரு இடத்த விற்குமா, இப்படி கூட ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா?
ம்.
நிச்சயமாக நம்பருக்கு அப்படி ஒரு வலிமை இருக்குது. ஏன்னா நம்ம சாதாரணமாக ஒரு கதவு போய் தட்டுறதுக்கும் நம்ம வேகமாக தட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்மளோட முழு பலத்தில் ஒரு கதவை தட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த கதவு திறந்தே தீரும். அப்போது இதெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கிட்டு பண்ணுறது நல்லது. நம்ம எல்லாமே நம்ம எதையுமே சரி பண்ணிக்காமல் எந்த முயற்சியும் பண்ணாமல் இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இதை தெய்வ சக்தின்னு எடுத்துக்கங்க, இல்லை ஒரு நம்பர்ஸ் வந்து சயின்ஸ் தானே, சயின்ஸு சயின்டிஃபிக்காக நம்ம கொண்டு போகிறதுனால இது வேலை நடக்குதா, இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. ஆனால் நம்பர் ஒரு காரியத்தை நடத்தியே தீரும். உங்கள் பரிகாரம் கூட சில நேரத்தில் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் ஒரு நம்பர் நிச்சயமாக ஒரு வேலையை நகர்த்திட்டு தான் போகும்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நம்பர்ஸ்னால எவ்வளோ பேர் வந்து சக்ஸஸ் ஆயிருக்காங்க, ஃபோன் நம்பர்ஸை சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அப்படின்றத வந்து நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படின்றப்போ கண்டிப்பாக அந்த நம்பர்ஸ் அப்படின்றது வந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.